புன்னகையரசி என்று ரசிகர்களால் விரும்பி அழைக்கப்படும் நடிகை ஸ்னேகா தமிழ் திரையுலகில் தனது அசாத்திய நடிப்பின் மூலமாக பல ரசிகர்களை பெற்றிருக்கும் இவர் நடிகர் பிரசன்னாவை காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டாங்க. இதனை அடுத்து அண்மை பேட்டியில் பேசிய நடிகை ஸ்னேகா திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பல குழப்பம் குறித்தும் சண்டைகள் குறித்தும் பல்வேறு விதமான விஷயங்களை வெளிப்படையாக கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் என்ற பாடல் வரிகளில் தனது அழகான பல்வரிசையை காட்டி புன்னகை அரசியாக தமிழக இளைஞர்களின் மனதில் தனக்குன்னு என்று ஒரு தனி இடத்தை பிடித்து கொண்ட நடிகை ஸ்னேகா திருமணமான புதிதில் பிரிந்து வாழ்ந்ததாக சொன்ன விஷயம் தற்போது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஏற்பட வச்சிருக்கு. திரையுலகில் அதிக அளவு மாடர்ன் உடையை விட புடவை தாவணியாய் வந்து ரசிகர்களின் மனதில் ஆழமாக பதிஞ்சவங்க தான் நடிகை ஸ்னேகா. தமிழ் திரைப்படங்களான வசீகரா, ஆட்டோகிராஃப், புதுப்பேட்டை, நான் அவனில்லை, பள்ளிக்கூடம், வசூல் ராஜா MBBS போன்றவற்றில் தனக்குன்னு தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மனதில் இடம் பிடிச்சாங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாள, கன்னடம் என தென்னிந்திய மொழிகளில் நடித்தாங்க. சமூக வலைதளங்களில் பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அப்பப்போது குடும்ப புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை ஆச்சரியப்படுத்துவார். மேலும் நடிகை ஸ்னேகா 2012ஆம் ஆண்டு நடிகர் பிரசன்னாவை காதலிச்சு திருமணம் செஞ்சு கொண்டாங்க. தற்போது ஆஸ்திக்கு ஒரு மகன், ஆசைக்கு ஒரு மகள் என்று 2 குழந்தைகள் இருக்காங்க. திருமணத்திற்கு பிறகு திரைப்படங்களில் தலை காட்டாமல் இருந்த இவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடுவராகவும் அவ்வப்போது தமிழ், தெலுங்கு படங்களில் நடிச்சிட்டும் வந்தாங்க. இதனை அடுத்து தற்போது தளபதி விஜய் நடிக்கும் கோட் படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்நிலையில் திருமண வாழ்க்கை குறித்து அளித்த பேட்டி இணையத்தில் வைரலான நிலையில் இது குறித்து பயில்வான் ரங்கநாதர் வீடியோவை வெளியிட்டு இருக்காரு. இந்த வீடியோவில் ஸ்னேகா மற்றும் பிரசன்னா காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். அண்மையில் ஸ்னேகா அளித்த பேட்டி ஒன்றின் மூலம் குடும்பத்தில் விரிசல் வந்துள்ளது உண்மைதான் என்று கூறியிருப்பது பற்றி பேசியிருக்காங்க. மேலும் நானும் பிரசன்னாவும் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சு கொண்டோம். நாங்கள் காதலித்து கொண்டிருந்த போது தனித்தனியாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். திருமணத்திற்கு பிறகு வாடகைக்கு வீடு தேடினோம், பல வீடுகளை பார்த்தோம். நடிகர் என்பதனால பலர் வீடு தர மறுத்துட்டாங்க. இதனால் ஒரு சில நாட்கள் நாங்கள் தனித்தனியாக வாழ்ந்துட்டு வந்தோம். அதன் பிறகு தான் ஒரே வீட்டில் குடியேறணும் என கூறியிருந்தாங்க. மேலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்பட்டால் டேட்டிங் செல்லுங்கள் அல்லது பெட்ரூமுக்குள் செல்லுங்கள், இது பல பிரச்சனைகளை தீர்க்கும் என்று ஸ்னேகா சொன்ன விஷயத்தை பாராட்டியாக வேண்டும் அப்படின்னு பயில்வான் ரங்கநாதன் கூறிய விஷயம் தற்போது இணையத்தில் பரவலாக பேசப்பட்டுட்டு வருது. இந்த விஷயத்தை அறிந்து கொண்ட ரசிகர்கள் பலரும் ஸ்னேகா சொன்னதில் உண்மை உள்ளதாக கூறி அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுவதா பல்வேறு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.